இந்த ஒரே ஒரு பொடியை சாப்பிட்டா 100 நோயை தீர்க்கக்கூடும் அப்படின்ற ஒரு வீடியோ நம்ம சேனலில் போட்டிருந்தேன். எல்லா நண்பர்களுமே எனக்கும் செஞ்சு தாங்கன்னு கேட்டிருந்தீங்க. என்னால் செஞ்சு அனுப்ப முடியலை. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ரெசிபியை கண்டிப்பாக இதே ஒரு பக்குவத்தில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். காய வச்சு வறுத்து அரைக்கிறதால எல்லாராலையுமே பண்ண முடியலைன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இது வந்து எல்லாராலையுமே பண்ண முடியும். அதில் இருக்க சத்து அப்படியே நமக்கு அதை விட அதிகமாகவே இதில் இருக்குது. முக்கியமாக இதில் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு வந்தாலே போதும். Welcome to salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ இது செய்கிறதுக்காக நான் வந்து ஒரு 3 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை வந்து கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, மல்லி இலைகள், தேங்காய் துண்டுகள், அது கூடவே பூண்டு, இஞ்சி ஒரு துண்டு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. நான் வெள்ளை உளுந்து சேர்த்துக்கிறேன். இந்த இடத்துல பொட்டுக்கடலை, பாதாம், பிஸ்தா, முந்திரி, கடலைப்பருப்பு, பச்சைப்பயிறு, பாசிப்பருப்பு எல்லாமே நீங்கள் ஒவ்வொரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து நான் இட்லி பொடியாக அரைச்சி வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் சட்னியாக செய்கிறதுனால ஒரே ஒரு உளுந்து மட்டும் சேர்த்துக்கிறேன். உளுந்து காரத்துக்காக வரமிளகாய், பச்சை மிளகாய் கூட குறைச்சி உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு அளவு இஞ்சி சேர்த்துக்கோங்க. 4-5 பற்கள் பூண்டு, கொஞ்சமாக ஒரு பாதி லெமன் சைஸில் வந்து புளி சேர்த்துட்டு அதை நல்லா இந்த மாதிரி நாரெல்லாம் இருந்துச்சுன்னா பிச்சுட்டு எடுத்துக்கோங்க. எவ்வளோ வேணாலும் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 2-3 கைப்பிடி அளவு கூட சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஆளுக்காக தான் இதை செய்கிறேன். கொஞ்சமாக மல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, மல்லி இலை, அது கூடவே நம்ம சேர்க்கக்கூடிய எல்லா பொருளுமே நம்ம இதில் என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம். இது எவ்வளோ சேர்த்தாலும் நமக்கு சத்து நிறைஞ்சது. பச்சை பயிறு, பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு இது எல்லாமே கூட நீங்கள் இதில் எண்ணெயில் பொரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ முருங்கைக்கீரையும் நான் இது கூட சேர்த்துட்டு நல்ல மிதமான ஹீட்டில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துண்டுகள் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இது கூடவே சின்ன வெங்காயம் ஒரு 10-15 சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் வந்து சேர்க்கலை. எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சு, ஹையில் வச்சு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கருகி போயிடும். அதனால் சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் கறி, மீன், முட்டை எல்லாமே சாப்பிட்றோம். அது கூடவே நம்ம இந்த மாதிரி பயறு வகைகளை அதிகமாக சேர்த்துக்கோங்க சட்னி செய்யும்போது. முக்கியமாக கருவேப்பிலை, முருங்கைக்கீரை உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லா நோய்க்கும் என்ன மருந்து அப்படின்னா கருவேப்பிலை, முருங்கைக்கீரை ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டுங்க. முதல்ல இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறமா இதை நல்லா கலந்து விட்டுட்டு நிறைய தண்ணி எதுவும் நம்ம ஊற்றிடக்கூடாது சட்னி மாதிரி. அதுக்கப்புறம் 3-4 ட்ராப்பு தண்ணியை ஊற்றிட்டு கலந்துட்டு நல்லா பல்ஸ் மூடில் வச்சு இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வாங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. ரொம்ப நைஸாக அரைச்சிட்டாலும் நல்லா இருக்காது சோற்றுல பெரட்டி சாப்பிட்றதுக்கு. இப்போ சுட சுட சாதம் வடிச்சிட்டு அது கூட இதுலேருந்து ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிடுங்க. டெய்லி இதை கண்டினியூ பண்ணிட்டு வரலாம். ரசம் சாதம், சாம்பார் சாதம், ஏன் பிரியாணிக்கு கூட நீங்கள் இதை வந்து சைடிஷாக சாப்பிட்லாம். இந்த மாதிரி டெய்லி ஒரு ஸ்பூன் உங்கள் குழந்தைகள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து எல்லாருமே சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அவ்வளோ அதிகரிக்கும். அது மட்டும் இல்லைங்க, முடி கொட்டுற பிரச்சனையே இருக்காது. ஒரு முடி கூட கொட்டாது. இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு மாதத்துக்கு நீங்கள் இப்படியே சாப்பிட்டுட்டு வாங்க.
சாப்பிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு முடி உதிர்ந்தாலும் நீங்கள் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா நான் இதை தான் கண்டினியூ பண்ணிட்டு வந்தேன். 8.9 தான் இருந்துச்சு எனக்கு பிளட்டோட அளவு. இப்போ பார்த்தீங்கன்னா 12 பாயிண்ட்டுக்கு மேலே வந்துருச்சு. இது மாதிரி தான் நான் சாப்பிட்டு வந்தேன். நீங்களும் இது போல் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். பாய்.